ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு டெக்ஸ்ட்டு வந்து பாத்து வழியாக எப்படி அனிமேட் பண்ணுறது வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நியூ காம்போசிஷன், நியூ காம்போசிஷனுக்கு பாத்துன்னு டைப் பண்ணிக்கிறேன், ஓகே பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து ஏதாவது ஒரு டெக்ஸ்ட்டு, நமக்கு என்ன டெக்ஸ்ட் வேணுமோ அந்த டெக்ஸ்ட்டை வந்து டைப் பண்ணிக்கிறீங்க. இப்போ வந்து நான் ஸ்டுடியோன்னு சொல்லிட்டு டைப் பண்ணிட்டேன். ஸ்டுடியோ வந்து இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாத்து அதுக்கு வந்து பென் டூலை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பென் பென் டூல் வேறு எந்த டூல் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பென் டூலை யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து கரெக்டாக நமக்கு என்ன டைரெக்ஷனில் வேணுமோ அந்த டைரெக்ஷனில் நான் வந்து ஃபஸ்ட்டு பாத்து ஒன்று ரெடி பண்ணிக்கிறேன். ஷிஃப்ட்டு பிடிச்சிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வரும். இப்போ வந்து நமக்கு வந்து ஸ்மூத்தாக வரணும் அப்படின்னா ஆல்ட்டை பிடிச்சிட்டு நீங்கள் டிக் செலக்ட் பண்ண இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்மூத் ஆகிடும். நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த டைரெக்ஷனில் நீங்கள் வந்து ஒரு பாத்து ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், வரைஞ்சிட்டேன். இப்போ போயிட்டு டெக்ஸ்ட்டில் போயிட்டு இங்கே பாத்துன்னு இருக்கும், அதில் போயிட்டு மாஸ்க் ஒன்றை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து டெக்ஸ்ட் வந்து அந்த மா மாஸ்கில் வந்துடும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும், இது எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் வந்து இந்த ஃபோர்ஸ் அலைன்மெண்ட் அதை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன், லாஸ்ட் மார்ஜினில் வச்சு நான் வந்து இந்த டெக்ஸ்ட்டை வந்து இங்கே கொண்டு வந்துக்கிறேன். ஓகேவா? அதுக்கப்புறமா நான் வந்து நமக்கு எங்கே வேணுமோ அது வரைக்கும் செலக்ட் இது பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த லாஸ்ட் மார்ஜினை வந்து ஜீரோ ஆக்கிக்கிறேன். இப்போது ஜீரோ ஆக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த ஃபஸ்ட்டு மார்ஜின் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் வந்து இங்கே வந்து கொஞ்சம் தள்ளி கொண்டு வந்திருக்கேன். இப்போது இதை வந்து கீ ஃப்ரேம் அசிஸ்டண்ட்டில் வந்து இசிஎஸ் பண்ணிக்கிறேன். அதே போல் இங்கே இருக்கிறதும் கீ ஃப்ரேம் அசிஸ்டண்ட்டில் வந்து இசிஎஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நான் ப்ளே பண்ணி பார்க்குறேன். ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப அழகாக வந்து ஒரு அனிமேட் வந்து உருவாகும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள் தான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.